நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம் விலை பார்த்தீங்கன்னா கடந்த மூணு நாளா தொடர்ந்து அதிகரிச்சே இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு, ஆனா பெரிய லெவலில் அதிகரிக்கல நண்பர்களே. வாங்க இன்னைக்கு தங்கம் அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கறத இந்த வீடியோல ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவா பார்க்கலாம். முதல்ல டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் பார்த்தலாம். இதுல ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி அஞ்சு ரூபாய். கிராமுக்கு ஒரு பதினஞ்சு ரூபா மட்டும் அதிகரிச்சிருக்கு. இதுல சவரன் எழுபத்தி நாலாயிரத்தி நூத்தி இருபது ரூபாய். சவரனுக்கு நூத்தி இருபது ரூபாய் இதுல அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, நம்ம சேனல் யாராவது இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே தங்கம் விலை குறைஞ்சாலும் அதிகரிச்சாலும் அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் பார்த்தலாம். இதுல ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூத்தி எட்டு ரூபாய். இதுல கிராமுக்கு பதினேழு ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இதுல சவரன் எண்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலு ரூபாய். சவரனுக்கு நூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் இதுல அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. நிறைய நண்பர்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா கூட பரவாயில்ல நண்பர்களே, இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி விலையில இன்னைக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லை நண்பர்களே. நேத்து அதிகரிச்ச அதே விலைக்காக தான் இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. ஒரு கிராம் நூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்துக்கும் விற்பனை பண்றாங்க. தங்கம் விலை மட்டும்தான் நண்பர்களே இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு, வெள்ளி விலையில மாற்றம் இல்லை. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். நம்ம சேனல் யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. தங்கம் விலை நான் குறையும் போது அப்டேட் பண்ணனா உங்களுக்கு அந்த அன்னைக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நான் போடக்கூடிய டெய்லி வீடியோக்கு அந்த லைக் தான் நண்பர்களே ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நன்றி நண்பர்களே.